வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீ. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. இந்த ஷாப்பிங்லாம் போனேன்னா எங்கேயாவது எதாவது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னா வாங்கிடுவேன். ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. ஷாப்பிங்லேயே நான் கொஞ்சம் டெம்டாகி ஜீன்ஸோ இல்லை பர்ஃப்யூமோ ஷூஸோ வாங்கிட்டே இருப்பேன். இப்போ சில மந்த்லாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆஃபரு, அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு இருக்கும். ஒரு ஷர்ட் எடுத்தால் ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ, இது 50% ஆஃபர், 70% ஆஃபு, ஒரு பர்ஃப்யூம் எடுத்தால் இன்னொரு பர்ஃப்யூம் ஃப்ரீ, ஒரு ஷூ எடுத்தால் இன்னொரு ஷூ ஃப்ரீ, இப்படி ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. இப்போ மளிகை கடைக்கெலாம் போனீங்கன்னா இது எடுத்திங்கன்னா அது ஃப்ரீ, காய்கறிக்கு போனால் இது எடுத்தால் அது கொசுறு அப்படின்னு சில பொருட்கள் நம்ம ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்டில் வந்து சில சலுகைகளை வந்து லேப்டாப்பு, சைக்கிளு, டிவி இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. இந்த ஃப்ரீயாக கிடைக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு வந்து அதை நம்ம எப்படி மதிப்பிடுறோம், அந்த ஃப்ரீயாக கிடைக்கிற விஷயங்களுக்கு உண்மையாக வர்த் இருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரீயாக கிடைக்கிறது நல்லது தான். நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக கிடைச்சதுன்னா அதுக்கு ஒரு வர்த் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எஜுகேஷன் ஃப்ரீயாக இருக்கணும், அது எல்லாத்துக்கும் இலவசமாக கிடைக்கணும். மருத்துவம் இலவசம் கிடைக்கணும். ஏன்னா இன்றைக்கி மருத்துவத்துக்கும் எஜுகேஷனுக்கும் படிப்புக்கும் தான் அதிகமாக செலவாகுது. கோடி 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 கணக்கில் ஆகுது. ஸோ இது இருக்கிறவன் நிறைய பேர்னால கொடுக்க முடியுது, இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ஸோ இல்லாதவனுக்கு ஃப்ரீயாக இருக்கிறது தான். அதனால தான் கவர்மெண்ட்டில் ஸ்கீம்ஸில் வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு சைக்கிள், லேப்டாப்பு இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது ஃப்ரீயாக கொடுக்காதீங்க ஃப்ரீயாக கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. சில பொருட்கள் ஃப்ரீயாக கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் அந்த ஃப்ரீயாக கொடுக்கும்போது அதை நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோமா, அதுதான் நம்ம யோசிக்கணும். இப்போது ஒரு பொருள் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா அதை கரெக்டாக உபயோகப்படுத்திக்கிறது, அதுக்கு மதிக்கிறதுன்னு வேறு. ஃப்ரீயாக தானே கிடச்சிது அப்படின்ட்டு அதை வந்து துச்சமாக பார்க்குறது எந்த விதத்தில் கரெக்ட்? புரியலையா? வேறு ஆங்கிளில் வேறு இடத்துல சொல்கிறேன். இலவசமாக இருக்க வேண்டிய மருத்துவம் இன்றைக்கி வியாபாரமாக போயிடுச்சு. இலவசமாக இருக்க வேண்டிய கல்வி இன்றைக்கி வியாபாரமாக போயிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே இலவசமாக இருக்க வேண்டிய கடவுளையே இன்றைக்கி வியாபாரமாக்கிட்டாங்க. இன்றைக்கி பல இடங்களில் ஊழியங்கள் என்ற பேரில் எதுவுமே ஃப்ரீ இல்லாமல் போயிடுச்சே. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? இன்றைக்கி கடவுளை பார்க்கணுன்னா கூட ஒரு டிக்கெட் வாங்க வேண்டியதாக இருக்குது. கடவுளை பார்க்க வேண்டியதுனா கூட நம்ம அதுக்கு ஒரு சீட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. கடவுளை பார்க்க வேண்டியதுனா கூட அதுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கடவுளை பார்க்கணுன்றதுக்காக வந்து ஊழியக்காரங்களுக்கு நம்ம காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது ஊழியக்காரங்களை தாங்கிறதுன்றது வந்து நல்ல விஷயத்துக்காக பரவாயில்ல. பட் இவர் இங்கே வந்து இன்றைக்கி சுவிசேஷம் சொல்லுவார் அப்படின்னா 1000 லட்சம் அப்படி வாங்குறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தங்க சுவிசேஷம் சொல்கிறாங்க, அவங்க ஒரு இதுக்கு வராங்க, அவங்களுக்கு கம்மியாக அவங்களால முடியல, அதனால அவங்களோட பிழப்பு அதெல்லாம் இருக்குது அப்படின்றது வந்து அதுவே எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. பட் முடியாத சில ஏழைங்க, ஏழை பாஸ்டங்களாம் இருக்காங்க, அவங்கள தாங்குற தப்பு இல்லை. ஆனால் லட்சக்கணக்கில் கொடுத்து சில பேரை கூட்டு வர்றதுக்கு என்ன காரணம்னு தெரியல. எங்கேயாவது ஜீசஸ் இத்தனை லட்சம் கொடுத்தா தான் நான் வந்து பேசுவேன்னு சொன்னாரா? இன்றைக்கி அந்த ஏன் வருது? இது எவ்வளோ வந்து என்னோடய ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸில் என்ன கேள்வி கேட்கும்போது என்கிட்ட இதுக்கு பதிலுக்கு இல்லை என்கிட்ட. பட் ஜீசஸ் அப்படி கிடையாது. நான் அவங்கக்கிட்ட சொல்கிற பதில தான். நீ ஏன் அவங்கள பார்க்குறப்ப நீ ஜீசஸை தானே சொல்கிறேன், ஜீசஸ் அப்படி கிடையாது. ஏன்னா இயேசு சொல்லியிருக்காரு, இலவசமாக பெற்றீங்க இலவசமாக கொடுங்கன்னு. ஆனால் இதுக்கு வந்து 1000 வர்சஸ் பைபிள்லேருந்து எடுப்பாங்க, சுவிசேஷம், சுவிசேஷத்தால் வாழ்வான. இது வந்து நல்லா யோசிச்சுக்கோங்க, இலவசமாக பெற்றீங்க இலவசமாக கொடுங்கன்னு இயேசு சொல்லியிருக்காரு. இதுதான் இயேசு சொல்கிறத நம்ம கேட்க முடியும். அதை வந்து வேற ஒரு வேர்ஸை வந்து வேறு விதமாக அதை வந்து உல்டா புல்டா பண்ணி அதை காசு வாங்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். அதனால் இன்றைக்கி சுவிசேஷத்தை விற்கிறவங்க என்னெல்லாம் கூப்பிடுவாங்க, சாட்சி சொல்ல உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட்டு? எனக்கு ஒரு பேமெண்ட், என் சாட்சியை நான் விற்கிறது கிடையாது, என்னோடய ஜீசஸை நான் விற்க மாட்டேன், அவர் என்னை இலவசமாக கொடுக்க சொல்லியிருக்காரு. மிஷினரிஸை தாங்கணும் அப்படின்னா அது எப்படின்னா, அங்கே இருக்க ஏழைங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க, அங்கே இருக்கிற அவங்க ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுப்பாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் ஸ்கூல்ஸ் கட்டி கொடுப்பாங்க. இப்படி தான் ஆரம்ப காலத்தில் ஊழியக்காரங்க வந்தாங்க. இதுக்காக நீங்கள் காசு செலவு பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் சுவிசேஷம் சொல்கிறதுக்காக காசு வாங்குறது வந்து எனக்கு எந்த அளவுக்கு ரைட்டுன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரைட்டுன்னு என்னால் சொல்லவும் முடியாது. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ரடிக்டாக வந்து இல்லை இல்லை உங்களுக்கு பைபிள் வர்ஸில் இப்படி இருக்குது அப்படி இருக்குது நீங்கள் என்ன வேணால் சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எதுக்கு லட்சக்கணக்கில் 2 லட்சம் 2 10 லட்சம்? எனக்கு தெரியும் சில பேர் வந்து ஒருத்தருக்கு ஊழியம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளைட் வாங்கணும்னு சொன்னீங்களே, இந்த ஃப்ளைட்டுக்கான காணிக்கை இது அப்படின்னு கொடுத்தவங்களாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஊழியமாக இல்லை இதெல்லாம் வந்து எனக்கு புரியல. இது வந்து இலவசமாக கொடுக்க வேண்டிய விஷயத்த இப்படி விற்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மகா பெரிய பாவம். உலகத்திலேயே ரொம்ப சீப்பான விஷயங்களை ஃப்ரீயாக கொடுக்கறது வந்து ஈஸி. எதுக்குமே உபயோகப்படாத பொருள்களை நான் சொன்ன மாதிரி காய்கறி வாங்கும்போது கருவேப்பிலை கொடுக்கறது, ஒரு சட்டை வந்து அது 500 ரூவான்னு வச்சுக்கோங்களேன், அது 1000 ரூபான்னு பில்லு போட்டு ஒன்று எடுத்தால் ஒன்று எடுக்கிறது அப்படின்றது இதெல்லாம் வந்து வர்த்து கிடையாது. ஏன்னா ஒரு சட்டையை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கே கம்மியாக தான் ஆகும். எனி ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட்டை சட்டையாக இருக்கட்டும் ஷூவாக இருக்கட்டும் எந்த பொருளாக வேணால் இருந்து வச்சுக்கோங்க, அது மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட் அந்த விலையோட அதிகமாக ஒரு கோட் பண்ணிவிட்டு அப்புறம் 50% ஆஃப் 70% ஆஃப் இது ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறது அதுதான் மனுஷன் கொடுக்க முடிய ஃப்ரீயான விஷயங்கள். ஆனால் உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான விஷயம் நான் எதை பார்க்குறேன்னா, இயேசுவோட ரத்தம். அந்த ரத்தத்தை உங்களுக்காக ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. இயேசு உங்களுக்காக ரத்தத்தை ஃப்ரீயாக சிந்தினார். Salvation, salvation free, salvation free. ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், ஐயா நாங்கள் எதுக்கு காணிக்க வாங்குகிறோம்? சால்வேஷனுக்காக தானே. சால்வேஷனுக்கு நீங்கள் ஏங்க காணிக்க வாங்குறீங்க? சால்வேஷன்ன்றது ஃப்ரீ. சால்வேஷன் வந்து இலவசம், ரட்சிப்புன்றது இலவசம். நாங்கள் ரட்சிப்புக்காக தான் ஐயா காணிக்க வாங்குகிறோம். ரட்சிப்புக்காக நீங்கள் எப்படி காணிக்க வாங்குவீங்க? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட ஸ்தாபனத்துக்காகவோ உங்களோட ஸ்தாபனத்தோட கட்டடத்துக்காகவோ அதோட மெயின்டெனன்ஸ்க்காகவோ அதுக்காக நீங்கள் வாங்கிட்டு அதை போய் நீங்கள் வந்து ரட்சிப்புக்காக நாங்கள் வாங்குறோம்னு சொல்கிறது வந்து நியாயம் கிடையாது. நீங்கள் வாங்குங்க, வாங்காட்டி போங்க, ஆனால் இயேசு வாங்க மாட்டார். அவ்வளோதான். நான் அதை தான் சொல்ல வரேன். உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியானது அவரோட ரத்தம். அந்த ரத்தத்தையே அவர் ஃப்ரீயாக கொடுத்தார். அவர் உயிரை ஃப்ரீயாக கொடுத்தார், ரட்சிப்பை ஃப்ரீயாக கொடுத்தார், அன்பை ஃப்ரீயாக கொடுத்தார், மன்னிப்பை ஃப்ரீயாக கொடுத்தார். அப்புறம் நீங்கள் என்னங்க வெங்காயம், சாரி, நீங்கள் என்னங்க அதை விற்றுக்கிட்டு இருக்கிறீங்க காசுக்கு? ஃப்ரீடம், சுதந்திரம். You have to pay a big price for your freedom அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் அடிமையாக இருக்கும்போது எவ்வளவோ காசு கட்டி அவங்கள வாங்கியிருப்பாங்க, அவங்களை கொத்தடிமையாக வச்சுருப்பாங்க. அந்த அவங்கள வந்து திருப்பி அந்த அடிமைத்தனத்தை வந்து எடுக்கணும்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பொருளை கொடுக்குற, பணமாக இருந்தாலும் சரி, அது உயிராக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது ஃப்ரீ கிடையாது. ஆனால் இயேசு உங்களுக்காக ஃப்ரீடமை ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. Freedom from sin, freedom from the devil, சாத்தான்கிட்ட இருந்து ஃப்ரீடம், இந்த உலகத்தோட கஷ்டம் இருந்து ஃப்ரீடம், எல்லாத்தையும் உங்களுக்கு ஃப்ரீடம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. அது ஃப்ரீ, அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அவர் ஏன் ஃப்ரீயாக கொடுத்துருக்காருன்னா, அது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். நம்ம மேலே இருக்க பாசத்தினால, நம்ம மேலே இருக்க அன்புனால அதை நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஃப்ரீடமை யாரும் வந்து காசு கொடுத்துலாம் வந்து நம்ம வாங்கலை. இயேசு நம்மளுக்கு இலவசமாக கொடுத்துருக்காரு. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருக்குமே இலவசமாக கொடுத்துருக்காரு. வை? அன்புங்க, உங்கள் மேலே என் மேலே வச்சுருக்க அன்பு. ஏசப்பா ஃப்ரீயாக கொடுத்ததுக்காக நம்ம அட்வான்டேஜ் எடுக்கிறது கரெக்டாக? அது எவ்வளோ பெரிய பாவம். நமக்காக ஃப்ரீயாக அவர் கொடுத்துருக்காருன்ற ஒரே காரணத்துக்காக ஃப்ரீயாக வந்திருக்கடா, என்னடா இப்போ அவர் மனுஷர் வர்றா, நம்ம என்ன வேணால் பண்ணலான்டா, அவர் மனுஷர் வர்றா அப்படின்ட்டு அதை ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்கிறது, அவர் ரத்தத்தை வந்து நம்ம அவரை அசால்ட்டாக எடுத்துக்கிறது வந்து எவ்வளோ பெரிய பாவம். நான் சொல்கிறேன், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், நாத்திகர் எல்லாத்துக்காகவும் ரத்தத்தை இலவசமாக சிந்திருக்கிறார். இலவசமாக அவங்களுக்காக உயிரை கொடுத்துருக்காரு, இலவசமாக அவங்களுக்கு மன்னிப்பை கொடுத்துருக்காரு, இலவசமாக அவங்க ரட்சிப்பை கொடுத்துருக்காரு. அதை யாரும் தடுக்கவும் முடியாது, தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமையும் கிடையாது. இதில் எந்த டினாமினேஷனோ, எந்த ஜாதியோ, எந்த மதமோ உள்ளே வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, வரவும் கூடாது. அவர் நம்மளுக்கு இலவசமாக கொடுத்துருக்கிறத நம்ம மேலே இருக்க அன்புனால இலவசமாக கொடுத்துருக்காரு. ஒரு தாயோ ஒரு தந்தையோ தன் பிள்ளைக்கு எல்லாமே இலவசமாக தான் கொடுப்பாங்க. அவங்களோட அன்பு, அவங்களோட அரவணைப்பு, அவங்களோட எல்லாமே துட்டு வாங்க மாட்டாங்க. அதோட 100 மடங்கு 1000 மடங்கு அதிகம் தான் நம்ம இயேசு. அதனால் இயேசு இலவசமாக கொடுத்தாருன்னா தயவுசெய்து நீங்கள் இலவசமாக கொடுங்க. அதுக்கு வந்து இவர் அங்கேருந்து வராரு, இங்கேருந்து வராரு, அதுக்கு அந்த காணிக்கைக்கு ஏதோ ஒரு காரணம், ஒரு நொண்டி சாக்கு, 1000 நொண்டி சாக்கு நீங்கள் சொல்லலாம். நான் நொண்டி சாக்கு நொண்டி சாக்கு தான். ஜீசஸ் சொன்னது ஒரே விஷயம், இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாக கொடுங்க. எதுக்காக இலவசமாக இவ்வளோ கொடுத்தாரு? You know why? Jesus loves you and I love you.